வந்தே மாதரம் என்போம். எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். வந்தே மாதரம் என்போம். எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். ஆயிரம் உண்டிங்கு ஜாதி, ஏனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி? வந்தே மாதரம் என்போம். எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். ஆயிரம் உண்டிங்கு ஜாதி, ஏனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி? ஓர் தாயின் வயிற்றில் பிறந்தோர் தம்முள் சண்டை செய்தாலும் சகோதரர் அன்றோ? நன்றிது தேர்ந்திடல் வேண்டும். இந்த ஞாலம் வந்தார் பின் நமக்கேது வேண்டும்? ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவர்க்கும் தீது. நன்றிது தேர்ந்திடல் வேண்டும். இந்த ஞானம் வந்தார் பின் நமக்கேது வேண்டும்? வந்தே மாதரம் என்போம். எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர். கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீர், எங்கும் காணரும் வீரர் பெருந்திரு கூட்டம். நம்பர் கூறிய வீரர் தங்கள் நல்லுயிர் ஈந்தும் கொடியினை காப்பர். தாயின் மணிக்கொடி பாரீர். பட்டோளி வீசி பறந்தது பாரீர். ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்றே பாங்கின் எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறந்தது பாரீர். கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீர், எங்கும் காணரும் வீரர் பெருந்திரு கூட்டம். நம்பர் கூறிய வீரர் தங்கள் நல்லுயிர் ஈந்தும் கொடியினை காப்பர். தாயின் மணிக்கொடி பாரீர். செந்தமிழ் நாட்டு பொருணர் கொடும் தீக்கண் மறவர் சேரந்தன் வீரர் சிந்தை தெந்தை துணிந்த தெலுங்கர் தாயின் சேவடிக்கே பணி செய்திடு துளுவர் கன்னட ரொட்டியரோடு போரினில் காலனும் அஞ்ச கலக்கும் மராட்டர் பொன்னொக பொன்னகர் தேவர்கள் ஒப்ப நிற்கும் பொற்புடை ராஜ இந்து ஸ்தானத்து மல்லர் சேர்ந்ததை காப்பதை காணீர் அவர் சிந்தை நிரந்தரம் வாழ்க தாயின் மணிக்கொடி பாரீர். நம்முடைய தேசிய கவிஞர் பாரதியார் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல தோன்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தன்னுடைய முப்பது ஆண்ட முப்பத்தி ஒன்பதாவது வயதில் இறைவனடி சேர்ந்தார். அந்த குறுகிய காலத்தில் அவர் தன்னுடைய ஊரிலே எட்டயபுரத்திலும் இளம் வயதிலேயே தந்தையாரையும் தாயாரையும் ஒருவருவன் ஒருவராக அவர்கள் இறைவனடி சேர்ந்ததுக்கு பிறகு அவர்கள் நிற்பதற்கு வழி இல்லாமல் என்ன செய்வது என்று தெரியாமல் அவருடைய பாட்டி பாரதியாரை அழைத்து கொண்டு காசிக்கு சென்று விட்டார்கள். அதற்கு பிறகு இவர்களை வளர்த்துவதற்காக சின்னச்சாமி ஐயர் பாரதியாருடைய தந்தையார் ஒரு திருமணம் செய்தார். அந்த திருமணத்திலே அவருக்கு ஒரு தம்பியாக விஸ்வநாதர் ஐயர் என்று சொல்லி சொல்லி ஒருவர் பிறந்தார். ஆஹ் இப்படி அப்புறம் அவர்களும் ஒருவர் பின்னால் ஒருவரும் போனதுக்கு பிறகு இவர்கள் காசியில பாரதியார் அங்கே இருந்து அத்தையுடைய வீட்டிலே இருந்து படித்தார். சமஸ்கிருதம் படித்தார், ஆங்கிலம் படித்தார். அங்கே இன்டர்மீடியட் என்று சொல்லக்கூடிய புகுமுக வகுப்பு வரை அவர் அங்கே காசியில படித்தார். படிச்சுட்டு அங்கிருந்து நமக்கு மீண்டும் எட்டயபுரம் வருவதற்கு அவர் விரும்பினார். அங்கே இருக்க அங்கே இருந்த காலத்திலே பாரதியார் அப்பொழுதுதான் அந்த தலைக்கு உருமாலை என்று சொல்லக்கூடிய தலை பாகையும் அந்த மீசை போன்ற அதெல்லாம் அங்கே அந்தணர் குலத்துக்கு மாறான அந்த முறைகளெல்லாம் நெறிமுறைகளெல்லாம் அங்கே அவர் இருந்தார். அப்பொழுது அப்பொழுது அவருடைய தா மாமா கடிது கொண்டாலும் கூட பாரதியார் அதை விட்டுவிட்டு இயற்கையை பாடுவதிலும் இறைவனுடைய பாடல்களை பாடுவதிலும் தேசம் தேசத்தை பாடுவதிலும் அவர் இருந்தார்கள் என்ற செய்தி அங்கே வருகிறது. காசியில் இருக்கும்போது ஆஹ் நாம காஞ்சிபுரத்துக்கு பேசுறதுக்கு ஒரு கருவி இருந்தா நல்லா இருக்குமே என்று தான் ஒரு அங்கலாய்ப்பு அவருக்கு இருந்தது. அதற்கு பிறகு இன்றைக்கு தொலைபேசி வளர்ந்திருக்கிறது. நிழல் ப படங்களையும் பார்த்து கொண்டு பேசக்கூடிய வாய்ப்பு இருந்தது. ஆனால் அவர்கள் கண்ட கனவுதான் இதற்கு நனவாவதற்கு காரணம். காசி நகர்ப்புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்று சொல்லி சொன்னார். கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம் என்று சொல்லக்கூடிய ஒரு பண்டமாற்று முறை, ஆணும் பெண்ணும் சமமாக வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு முறை, பள்ளிக்கூடங்கள் எல்லாம் கோயிலாக இருந்தால் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பள்ளி தலமனைத்தும் கோயில் செய் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்று குழந்தைகளை படி குழந்தைகளுக்கு கல்வி அவசியம் என்று சொல்லி அவர் பாரதியார் இருந்தார்கள். பாரதியாருக்கு இரண்டு பெண் மக்கள். ஒருவர் சகுந்தலா காந்தி, சகுந்தலா பாரதி, இன்னொருவர் பாப்பா. அந்த பாப்பா என்று சொல்லக்கூடிய அந்த சின்ன பொண்ணுகிட்ட ரொம்ப அளவு கடந்த அன்பு பாரதியார் கொண்டு. பாரதியார் எப்பொழுதுமே உயிர்களிடத்தில் அன்புடையவராக இருக்கக்கூடியவர். ஒரு ஒரு எந்த உயிர்களுக்கும் துன்பம் படக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கொள்கை, வள்ளலார் போன்ற ஒரு கொள்கை உடையவர். அவர் வந்து எல்லா உயிர்களையும் சமமாக பாதி பாவிக்க வேண்டும், பழக வேண்டும் என்று சொல்லி சொன்னார். ஒரு முறை பாரதியார் எட்டயபுரத்திலே அந்தணர் சேரியிலே முதல் மாடியில் இருந்தார். அப்பொழுது ஒருவன் ஆட் ஒரு ஆட்டினை பிடித்து கொண்டு வந்தான். அந்த ஆட்டினை வெட்டி க விற்பதற்காக கொண்டு வந்தான். அந்த ஆடு அவனுடைய அந்த வாடையை கண்டு அது படு அந்த ஆடு அப்படியே படுத்து கொண்டது. அப்போ அந்த பாரதியார் நேரம் அதை தர தரன்னு இழுத்து கொண்டு சென்றார். உடனே கீழே இறங்கி வந்தார் பாரதியார். அவனை பார்த்து, ஏண்டா இந்த ஆட்டை பிடிச்சி எதுக்கு இப்படி இழுத்துட்டு போற, அது வாயில்லா ஜீவனாச்சே, அந்த உயிருக்கு துன்பம் வரக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி, சாமி இந்த ஆட்டை கொண்டு போய் வெட்டி அறுத்து இந்த கறி வித்தாத்தான் என்னுடைய குடும்பம் நடத்த முடியும் அப்படின்னு சொன்னார். நடப்ப ஆட்டை கொல்றதே பாவம், அதுல வெட்டி கூறு போடுறியா, இது அநியாயம் இல்லையா என்று சொல்லி வீட்டுக்கு மேலே போய் உடனடியாக தேடி கொஞ்சம் பணங்கள் எல்லாம் சேகரித்து கொண்டு வந்து அந்த ஆட்டை விலைக்கு வாங்கி கொண்டு வந்து மேல் மாடியிலே வைத்தார். இரவு பதினோரு பன்னிரெண்டு மணி வரைக்கும் அந்த ஆடு கத்திக்கொண்டே இருந்தது. அதுக்கு என்ன செய்யறதுன்னு அவருக்கு தெரியல. பாப்பாவை கூப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் பாட்டு பாடினார்கள். அப்பொழுது பாடியதுதான் பா பாடிய பாட்டு தான், ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. குழந்தைக்கு சொன்னது, பாப்பாவுக்கு சொன்னது, ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா என்று சொல்லி அந்த குழந்தைகளோட இருக்கக்கூடிய ஒற்றுமையை அதை வலியுறுத்தினார். அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு இதை ஆதரிக்க வேணுமடி பாப்பா, கொத்தி திருடும் அந்த கொத்தி திரியும் அந்த கோழி அதை கூட்டி விளையாடு பாப்பா, எத்தி திருடும் அந்த காக்கை அதற்கு இறக்கப்பட வேணுமடி பாப்பா என்று சொல்லி குழந்தைக்கு காலையில் எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கடி கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு, இதை வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா என்று குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை பெரியவர்களுக்குமாக அமையும்படி சிறந்த அறிவுரையை சொல்லக்கூடியவராக நம்முடைய பாரதியார் திகழ்ந்தார் என்று சொல்லி மீண்டும் அடுத்த பகுதியில இன்னும் சிறப்பாக இருக்கக்கூடிய செய்திகளை தொகுத்து சொல்வோம் என்று சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.